அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற்றும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மேச லக்கணத்தில் பிறந்தவருக்கு குரு இருந்தால் என்ன பலன் தான் சொல்ல போகிறேன். அதாவது நான் லக்கணை பற்றி சொல்லியிருப்பேன். இது லக்கணத்தையும் குரு நின்ன நட்சத்திரத்தையும் வச்சு சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. மேச லக்கணத்தில் பிறந்தவருக்கு குரு லக்கணத்தில் இருந்தால் பொதுவாக முதல் பாவகம் மேசம். தலை, நிறம், சுயமுயற்சி, தனிப்பட்ட ஈடுபாடு, விழிப்பு, ஜாதகரின் குண அதிசயம் குறிப்பதாகும். காலபுருஷ தத்துவப்படி மேச லக்கணம் எனும் என்பது முதல் பாவமாகும். ராசியின் அதிபதி செவ்வாய் ஆகும். மேசத்தில் உச்சி அடையும் கிரகம் சூரியனும் நீச்சமடைய கிரகம் சனி ஆகும். அதாவது அங்காரத்தை தரும் கிரகம் செவ்வாய் ஆகும். அதன் அடிப்படையில் குரு மேச லக்கணத்தில் இருப்பது நன்மையாகும். குருவுக்கு நட்பு வீடாக பாக்கியஸ்தானமாகவும் ஒன்பதாம் பதிவாக குரு பகவான் தனுசுக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பாகும். பன்னிரெண்டாம் பாவமும் மீனமாகும். மீனராசி அதிபதி குருவாகும். விரயத்தையும் மோட்சத்தையும் குறிக்கும். இதன் அதிபதியான குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடமான மேசத்தில் இருப்பது நிம்மதியான தூக்கத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சுய விரயத்தை கொடுக்கும். அடுத்து நட்சத்திர அடிப்படையில் குரு பகவான் தரும் பலன்களை பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்திலையும் குரு பகவான் இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு அது ஏற்றா போல் பலன்கள் நடக்கும். இப்போ மேசத்தில் இருக்கிற முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் குரு மேசத்தில் வர்க்கோத்தரம் பெற்றிருப்பார். இதனால் குரு பகவான் மிகவும் வலுவு பெற்றிருப்பார். பெரியோர்களின் ஆசீர்வாதம் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதே போல் தெய்வ அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சிறப்பான வாழ்க்கை பெற்று, அதாவது ஆணாக இருந்தால் சிறப்பான மனைவி குழந்தைகள் பெற்று மிகவும் மதிக்கத்தக்க வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு இவருக்கு உண்டு. பெண்ணாக இருந்தால் சிறந்த கணவரை பெற்று சிறந்த பிள்ளைகளை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு இந்த அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ அஸ்வினி இரண்டாம் பாதம், அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் குரு ரிஷபத்தில் இருப்பார். அது குருக்கு பகைவிடாகும். இதனால் அது இவருடைய பலன் சற்று குறையும். இதனால் பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். பிள்ளைகளால் அடிக்கடிக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அந்த ஜாதகருக்கு சிறு குழந்தையாக இருந்தால் குழந்தைக்கு நோய் வாய்ப்படும். பெரியவர்களாக இருந்தால் சண்டை சச்சரவு மூலம் அந்த ஜாதகருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துவாங்க. திருமணம் ஆனாலும் தாய் தந்தர்களை சரியாக பிள்ளைகள் கவனிக்காது இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் குரு இருந்தால். அதே போல் அஸ்வினி மூணாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் மிதுனத்தில் புதன் வீட்டில் குரு பகவான் இருப்பார். இப்போ அது வந்து குருக்கு நட்பு வீடாகும். இதனால் கல்வியில் உயர்ந்த நிலையை அஞ்சாதகர் அடைவார். சகோதர வழியில் பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு உடன் பிறப்புகள் இருக்காது. தைரியம் தன்னம்பிக்கை உடையவராக அஞ்சாதகர் திகழ்வார். எழுத்தாற்றல் சிறப்பாக இருக்கும். கலை இலக்கியத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செய்தால் இவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அஸ்வினி நாலாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்துக்கு அம்ச கட்டத்தில் உச்ச வீட்டில் குரு இருப்பார். இதனால் அதாவது கடகத்தில் குரு இருப்பார். இதனால் தாயினால் ஜாதகருக்கு யோகமாகும். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீடு, மனை, வாகனம், அமைப்பு, பட்டப்படிப்பு யோகம் உண்டு. வெளிநாடு செல்லக்கூட யோகமும் உண்டு. வெளிநாடு சென்று அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய, அதாவது வருவாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பரணி ஒன்றாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் சிம்மத்தில் குரு இருப்பார். அது குருக்கு நட்பு வீடாகும். இதனால் குலதெய்வ அனுகிரகம் அஞ்சாதகருக்கு பரிபூர்ணமாக உண்டு. சிவராஜா யோகமான அழியாத புகழ் அவருக்கு இருக்கும். ஜாதகர் புண்ணியவனாக இருப்பார். ஜாதகருக்கு புத்திர தோஷம் உண்டு. சிலருக்கு அற்ப புத்திரர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் பரணி இரண்டாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் கன்னியில் குருக்கு நட்பு வீடாகும். கடன் பிரச்சனை அந்த ஜாதகருக்கு இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். எதிரிகள் அதிகம் இருக்கக்கூடும். அவர்களால் பிரச்சனைகளும் அடிக்கடிக்கு ஏற்படும். ஜாதகருக்கு மன நிம்மதி இருக்காது. எப்போதும் மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் பரணி மூணாம் பாதத்தில் குரு பகவான் இருந்தால் அம்சத்தில் துலாமில் இருப்பார். துலாம் குருவுக்கு பகை வீடாகும். இதில் குரு இருப்பது நல்லதல்ல. எனவே கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடிக்கு பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். சிலருக்கு தாமத திருமணம் நடக்கும். சிலர் காதல் வளர்ச்சிக்கு பாதிக்கு உள்ளாகி வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் பரணி நாலாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் விருச்சிகத்தில் குரு இருப்பார். விருச்சிகம் குருக்கு நட்பு வீடாகும். இதில் குரு இருப்பது மிகவும் சிறப்பாகும். அந்த ஜாதகர் அதிர்ஷ்டசாலி. அதிர்ஷ்டம் அவரை தேடி வரும். அதே போல் தெய்வீக அனுகிரகமும் பரிபூர்ணமாக அவருக்கு கிடைக்கும். அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. அதே போல் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் குரு இருந்தால் அம்சத்தில் தனுசில் குரு இருப்பார். தனுசு குருக்கு ஆட்சி வீடாகும். இதில் குரு இருப்பது மிகவும் யோகமாகும். தகப்பனாருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. தந்தையாரின் அருளும் ஆசீர்வாதமும் இந்த ஜாதகருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் தந்தையாருடைய சொத்தோ பூர்வீக சொத்தோ இந்த ஜாதகருக்கு சிறப்பாக கிடைக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த ஜாதகர் ஒரு பாக்கியவான, அதாவது பாக்கியவான்னே சொல்லலாம். சிறப்புமிக்க வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு அவருக்கு ஏற்படும். பொதுவாக குரு பகவான் மேச லக்னத்துக்கு ஐந்தாம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பதும் தெய்வ அதிகரனும் இந்த மேச லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணியம் வலு பெற்று அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அதே போல் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பதால் நல்ல மனைவி அந்த ஜாதகருக்கு அமைவாங்க. பெண்ணாக இருந்தால் நல்ல கணவர் அந்த பெண்ணுக்கு அமைவாங்க. ஒன்பதாம் பார்வையாக தனுசை பார்ப்பதால் அந்த ஜாதகர் உயர்கல்வி யோகம் உண்டு. முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு அவருக்கு ஏற்படும். இது மேச லக்னத்தில் குரு இருப்பது மிகவும் சிறப்பு. இப்போ இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்க குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதை அடிப்படை கருத்தை தான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.